من علق تميمة فقد أشرك بالله عز وجل. الشرك معلوم ليه معلوم؟
நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டத்தெளிவாக ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டினார்கள். மன் தஅல்லக தமீமத்தன் கது அஸ்ரக, யார் ஒருவர் தாயத்து கட்டுகிறாரோ அவர் சிறுக்கு செய்து விட்டார் என்று. பொதுவாக தாயத்து என்றால் என்ன என்பதை சுருக்கமாக பார்த்தோமேயானால், குர்ஆன் வசனங்களையோ அல்லது மந்திரித்த தாளையோ எழுதி கழுத்தில் கட்டிவிட்டால் எந்தவித ஆபத்துகளும் நோய் நொடியும் இல்லாமல் வாழலாம் என்று சிலர் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த விடயத்தை இஸ்லாம் முற்றாக தடை செய்திருக்கிறது. அண்மையில் இந்தியாவைச் சேர்ந்த ஒரு முஸ்லிம் சகோதரர் உம்ரா கடமையை மேற்கொள்வதற்காக வேண்டி தாயத்து கட்டிய நிலையில் மக்காவுக்கு வந்திருக்கிறார். புனித காபத்துல்லாவில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு கொண்டிருந்த ஒரு போலீஸ் அதிகாரி இவரை தடுத்து நிறுத்தி மன் தஅல்லக்க தமீமத்தன் கது அசரக்க என்கின்ற ஹதீஸை அவருக்கு சொல்லிக் கொடுத்து தயவு செய்து அந்த தாயத்தை கழற்றி தாருங்கள் என்று கேட்ட விடயம் சமூக வலைத்தளங்களில் ஒரு பாராட்டுக்குரிய ஒரு விடயமாகவே அமைந்திருக்கிறது. எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இறைவனால் எமக்கு வழங்கப்பட்ட அத்தனை இபாதத்துகளை நாங்கள் சரிவர செய்த பின்னரும் சிறுக்கு செய்தால் இறைவன் அதனை மன்னிக்க மாட்டான் என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை.